ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சற்று முன்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்துள்ளது. சென்னை கோடம்பாக்கத்தில் முரசொலி பத்திரிகை இயங்கும் இடம் அது முரசொலி அறக்கட்டளைக்கு சொந்தமானது என திமுக கூறுகிறது. அந்த இடம் எஸ்சி எஸ்டி அதாவது பட்டியல் ஜாதி மக்களுக்காக கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தில் உள்ளதா என்பதை விசாரிக்க தேசிய பட்டியல் ஜாதி ஆணையத்திற்கு உரிமை இல்லை என்ற திமுகவின் வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டு அந்த ஆணையம் அதை தொடர்ந்து விசாரிக்கலாம் என்று கூறியுள்ளது. அதற்கு முன்பு இதை மேலும் பார்ப்பதற்கு முன்பாக இந்த வழக்கின் பின்னணியை நாம் பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினெட்டில் அசுரன் என்ற ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பிரிவியூ தியேட்டரில் அழைத்து திமுகவின் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை காண அந்த படத்தை பாராட்டி அவர் எக்ஸ் தளம் இன்று எக்ஸ் தளம் எனும் ட்விட்டரில் பதிவு செய்தார். அந்த பதிவை பார்த்துவிட்டு பாமகவின் தலைவரான திரு ராமதாஸ் அவர்கள் தங்களுடைய முரசொலி அறக்கட்டளை மற்றும் அண்ணா அறிவாலயம் இரண்டுமே பஞ்சமி நிலம்தான் என்று அவர் அறிக்கை தந்தார். இதை பார்த்த திமுக உடனே முரசொலி உள்ள நிலத்தின் பட்டாவை வெளியிட்டது. அதாவது பட்டா என்பது அவர்கள் பெயரில் வந்தது என்றால் அதை அவர்கள் வாங்கிய பின்பாக வெளியிடுவது. ஆனால் இந்த பஞ்சமி நிலம் என்பது டிப்ரெஸ்டு கிளாஸ் என்ற மக்களுக்கு உதவி செய்வதற்காக பிரிட்டன் காலத்தில் கொடுக்கப்பட்டது. இதை பற்றி இன்னும் விவரமாக பார்க்க வேண்டும் என்றால், எங்கெல்லாம் பிரிட்டனின் கிறிஸ்தவ பிரிட்டன் ஆட்சி இருந்ததோ அங்கிருந்து மக்களை அடிமைகளாக விற்று பெருத்து வியாபாரம் செய்தனர். இதை எதிர்த்து பிரிட்டனின் ஹியூமனிஸ்ட் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட இது தடை செய்யப்பட வேண்டும் என்ற நிலையில், அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நிலை வந்த நிலையில் அதற்காக டிப்ரெஸ் கிளாஸ் மக்களுக்கு அரசாங்க நிலத்தை ஒதுக்குவது, அதை அவர்கள் யாருக்கும் விற்க முடியாது என்பதாக சட்டம் போடப்பட்டது. எனவே இப்படி எஸ்சி எஸ்டி ஜாதி மக்களுக்கு கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட நிலம் பஞ்சமி நிலம் ஆகும். இப்பொழுது திமுக இப்படி இந்த நிலம் பட்டா வெளியிட்ட பின்பாக இந்த இதை பற்றி ட்விட்டரில் மற்றும் மற்ற சமூக வலைதளங்களில் மூலப்பத்திரம் எங்கே என்பது பெரியதாக வைரல் ஆனது. அந்த நிலையில் பிஜேபியின் சார்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ராம பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் மற்றும் தடா பெரியசாமி இரண்டு பேரும் தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்திடம் இந்த இடம் பஞ்சமி நிலம் என்றால் அது மீட்கப்பட வேண்டும் என்பதாக ஒரு புகார் கொடுத்தனர். ஆனால் திமுக வின் சார்பாக முரசொலி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் எஸ் பாரதி அந்த இடம் பஞ்சமி நிலம் இல்லை என்று அங்கேயும் அங்கே ஒரு பதில் கொடுத்துவிட்டு உங்களுக்கு அதை விசாரிக்க உரிமை இல்லை என்றும் பதில் கொடுத்தார். அதை அவர்கள் ஏற்கவில்லை. எனவே முரசொலி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். அதா அந்த இடம் என்பது அது அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வாங்கியது, அது பஞ்சமி நிலம் இல்லை என்றும், மேலுமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அன்றைய தமிழக சீஃப் செக்ரட்டரி நீதிமன்றத்திலேயே வந்து சென்னை மாவட்டத்தில் எங்குமே பஞ்சமி நிலம் இல்லை என்றும் இது ரயத்வாரி நிலம் என்று கிளாசிஃபை செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறி அதனால் இது தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றார். அதைவிட அவர்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், இந்த புகாரை அளித்த பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் அவர் எஸ்சி ஜாதியைச் சேர்ந்தவில்லை இல்லை என்பது ஆகும். ஆனால் பாஜக சார்பாக கொடுக்கப்பட்ட பல்வேறு மனு மீன் ஆதாரங்களில் மிக முக்கியமானது டிப்ரெஸ்ட் கிளாஸுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் என்பதற்கு இந்த இடம் இப்பொழுது சென்னை மாவட்டத்தில் வந்தாலும் அது கோடம்பாக்கத்தில் உள்ள புலியூர் கிராமத்தில் வருகிறது. புலியூர் கிராமம் என்பது அந்த காலகட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்துள்ளது என்பதும் செங்கல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கெசட் காப்பியையும் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். எனவே இவற்றின் அடிப்படையில் தெளிவாக இந்த நிலத்தை பற்றிய முழு ஆதாரங்களை சேகரித்து, அதாவது அது ரயத்வாரி நிலம் என்று குறிப்பிட்டதும் தவறு என்பது திரு தடா பெரியசாமி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை பற்றி தன்னிடம் மேலும் பல ஆவணங்கள் உள்ளது என்பதாகவும் கூறுகிறார். இவை அவற்றை எல்லாவற்றையும் வாங்கி தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் முழுமையாக விசாரித்து அதன் மீது தீர்ப்பு கொடுக்கலாம் என்று இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி திரு எஸ் எம் சுப்பிரமணியம் கூறியுள்ளார். அத்தோடு அவர் கூறியுள்ள இன்னொரு விளக்கம் என்னவென்றால், அன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதற்கு திமுகவை அழைத்து அழைப்பிதழ் அனுப்பது அன்று என்சிஎஸ்சி ஆணையத்தின் உதவி தலைவராக இருந்த திரு எல் முருகன் அவர்கள். அவர் இப்போது அங்கிருந்து ராஜினாமா செய்துவிட்டு மாண்புமிகு அமைச்சராக உள்ள நிலையில் தேசிய எஸ்சி எஸ்டி பட்டியல் ஜாதி மக்கள் ஆணையம் புதியதாக ஒரு அறிக்கையை விட்டு இரண்டு பக்கத்தையும் விசாரித்து விட்டு அவர்கள் அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தன் தீர்ப்பு கொடுக்கலாம் என்று இன்றைக்கு தீர்ப்பு வந்துள்ளது. இதுபோல தமிழகத்தில் மட்டும் பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பட்டிய பஞ்சமி நிலங்கள் என்று திரு ப தடா பெரியசாமி கூறுகிறார். இது இந்த வழக்கை முழுமையாக விசாரித்து இதன் வரும் தீர்ப்பின் அடிப்படையில் பல்வேறு நிலங்கள் மேலும் இவை வரலாம். இவற்றை பற்றி முழுமையாக விசாரித்து எஸ்சி எஸ்டி ஆணையம் விரைவாக தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதே மக்கள் அனைவரின் வேண்டுகோளாக உள்ளது. நன்றி, வணக்கம்.